அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி மூன்று கொல்லாமை முன்னூத்தி இருபத்தி ஏழாவது குறள். தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன் உயிர் நீக்கும் வினை. உயிரினங்கள் மூலம் தனக்கு மரண பயம் வந்தாலும் தன்னை காத்து கொள்வதற்காக கூட பிற உயிர்களை கொல்லலாகாது. துறவரத்தின் எல்லையில் உள்ள ஒருவன் உன் உயிர் போகட்டும் விடு, உன்னை ஒருவன் துன்புறுத்த வந்தாலும் தடுக்கவில்லையே நீ இறந்து போய்விடுவாய். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட தன்னை அது கொல்லினும் நீ அதை கொல்லாதே என்கிறார். நீ உயிரை கொடுத்தால் பாவம் தேயும், அதே நீ கொன்றால் உனக்கு பாவம் வரும். பிறர் உயிரை கொல்லாதே, உன் உயிரை கொடு, பாவம் பதிவாகாது என்று கூறி, இன் உயிர் இனிய உயிர், எல்லா உயிர்களுக்கும் தன் உயிர்தான் இனிய உயிர். தன் உயிரை பாதுகாக்க சிலர் பிறர் உயிரை பலி செய்கிறார்கள், அது தவறு, பாவம் என்று விளக்குகிறார். இக்குறளால் கொலையானது குற்றம் என்று கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.